கர்த்தர் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்று ஒரு வசனத்தை தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தம்மை தாமே வெறுத்து ஒரு எளிமையின் கோலமாக இந்த உலகத்தில் வந்து நம்மையெல்லாம் மீட்டெடுப்பதற்காக அவர் தன்னுடைய உயிரை கொடுக்கும்போது கடைசி கால கடைசி நேரம் வரைக்கும் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். ஏனென்றால் நம்ம எல்லாம் எளிமையான இருக்க இருக்கிறோம். நம்மையுடைய விண்ணப்பத்தை எல்லாம் அவர் கேட்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஊழியத்தின் பாதையில் இருக்கும்போது அவர் தெரிந்து கொண்ட தம்முடைய எல்லா விதமான சீசர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண எளிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், மீனவர்கள், எல்லாம் சாதாரண ஒரு மக்களாக இருந்தார்கள். அவர்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் தெரிந்து கொண்ட எல்லா ஜனங்களுமே, எல்லா சீசர்களுமே ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவர் சுகப்படுத்தின எல்லா மக்களுமே, அவர் வியாதியிலிருந்து சுகப்படுத்தின ஜனங்கள், மக்கள் எல்லாருமே ஒரு சாதாரண எளிய எளிய மக்களாக இருந்தார்கள். ஒரு சமயம் எரிகோ பட்டணங்கள் வழியே சென்று கொண்டிருக்கும் போது அங்கே ஒருவன் உட்கார்ந்து கொண்டு எல்லாத்தையும் தர்மம் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவன் ஒரு கண் தெரியாத ஒரு குருடனாக இருக்கிறான். அவன் எல்லாருக்கும் தெரியும், அங்கே இருக்கிற இருப்பவர்களுக்கு அவன் ஒரு குருடன் என்று நீண்ட நாட்களாக அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய வெளிச்சத்தை காணாதபடி, இந்த உலகத்தை பார்க்கக்கூடாதபடி ஒரு இருள் அவனுக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெளிச்ச வெளிச்சத்தை கொடுப்பது யார், அந்த இருளை போக்குவது யார் என்று அவன் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்தில் இயேசு கிறிஸ்து கடந்து செல்கிறார் என்று அவன் பார்க்கிறான். அவன் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்கிறான். எல்லாரும் புறக்கணிப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்கிறான். தன்னிடத்தில் எடுப்பது கொடுப்பார்கள், இல்லை என்றால் இல்லை, அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவன் பாருங்க, ஆண்டவர் சுகத்தை கொடுப்பார் என்று அவன் நம்பியிருந்தான். அவன் விசுவாசித்திருந்தான். அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அவன் ஒரு எளியனான ஒரு மனுஷனாக இருக்கிறான். அப்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று மிகுந்த சத்தமாய் கூப்பிட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அப்போ அங்கே இருந்தவர்களெல்லாம் அமைதியாக இருந்து அவனை அதட்டினார்கள் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் அவன் ஒரு எளிமையான மனுஷனாக இருக்கிறான், சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கிறான். அவன் ஆண்டவரத்தில் உதவி கேட்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் அவனை தன்னுடைய அருகே அழைக்கிறார். அந்த எளியவனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவனை அழைத்து அவனுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கிறார். அவன் ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கிறான் என்று மற்றவர்கள் புறக்கணித்தாலும் ஆண்டவர் புறக்கணியாத ஒரு தேவனாக இருக்கிறார். எளியவர்களை என்றும் அவர் மறக்காத ஒரு கர்த்தராக இருக்கிறார். அவர் வியாதியிலிருந்து சுகப்படுத்தின எல்லா ஜனங்களுமே, அவர் சுகப்படுத்தின எல்லா ஜனங்களும் குஷ்டரோகமாக இருக்கட்டும், அல்லது திமிராதிக்காரனாக இருக்கட்டும், அல்லது மரித்தவர்களாக இருக்கட்டும், எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஜனங்களை தான் கர்த்தர் தேடி போனார். அவர் ஊழியத்தின் பாதையில் சென்ற அவர் உபதேசித்த நாட்களில் எல்லாரும் அவர் கூட இருந்த ஜனங்கள் எல்லாருமே ஒரு எளிமையானவர்களாக இருந்தார்கள்.
இன்றைக்கு நீங்களும் அப்படி இருக்கலாம். நம்ம யாரும் கிட்ட சேர்க்க சேர்க்க மாட்டாங்க, நம்மளை ஒதுக்கி விடுகிறார்கள். இந்த ஊரில், இந்த சமூகத்திலே நாம் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்ம பணம் இல்லை, வசதி இல்லை என்று நாம் ஒதுக்கி வைப்பட்ட வைத்து வைத்தவர்களாக இருக்கிறோம் என்று நாம் நினைக்கலாம். நம்ம வேலை செய்கிற இடத்துல கூட நம்ம கீழே பொசிஷனில் இருக்கிறோம், நம்ம யாரும் மதிக்கவில்லை, நம்ம எப்படி நம்ம மேலே உயரவோம், நம்ம வருமானம் எப்படி வரும் என்று ஒரு நம்ம அங்கலாய்த்து கொண்டு தவித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், எளியவர்களின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார். கர்த்தர் சாதாரண மனிதனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர் கர்த்தராக இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல தன்னுடைய மேலதிகாரி அவனை கீழே இருக்கிற அந்த ஜனங்கள் எல்லாம் அவரை சாதாரண நினைப்பார்கள். அவர் ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கும்போது, ஏதாவது ஒரு விண்ணப்பம் வைக்கும்போது அவர்கள் அவருடைய செவியை சாய்க்க மாட்டார்கள். அவர்கள் ஏதாவது சம்பளம் உயர வேண்டும் என்றோ அவருடைய கோரிக்கைகள் வைக்கும்போதோ அந்த விண்ணப்பத்தை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். அவனை புறக்கட்டி புறக்கணித்து விடுவார்கள். ஆனால் கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் ஒரு எளிமையான கோலத்தில் இந்த வந்து எளிமையாக வாழ்ந்து அவர் மரிக்கும் தருவாயில் கூட எளிமையாகவே வாழ்ந்து சென்றார். ஏனென்றால் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் நொறுக்கப்படுகிறார். அவருடைய சிலுவையில் இருக்கும்போது கூட அவர் புறக்கணித்தவரும் அவர் பாடு அனுபவித்தவருமாக இருந்தார். அவருடைய ரூபம், அவருடைய முகத்தை பார்க்க முடியாதபடி, நாம் அவர் முகத்தை பார்க்க முடியாதபடி ஒரு ரூபமாக இருந்தது. அவ்வளவு காயங்கள், அவ்வளவு வலிகளை கர்த்தர் நமக்காக செஞ்சிருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிற ஒரு மனுஷனாக இருக்கிறார். நீங்களும் ஆண்டவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரே இவ்வளோ நாட்களாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சற்று சோர்ந்து போனாலும் அது உங்களுக்கு கிடைக்க கிடைக்காது. ஆனால் நீங்கள் உறுதியாக ஆண்டவரில் விசுவாசத்தோடு நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், நான் எண்ணற்றாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சீக்கிரமாக அந்த காரியத்தை வாய்க்க செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியத்தின் பாதையிலே அவர் செய்த அற்புத அதிசயங்கள் எல்லாவற்றையும் நாம் கூர்ந்து கவனித்தோமானால் எல்லா விதமான ஜனங்களுமே சாதாரண ஒரு மக்களாக தான் இருக்கிறார்கள். நம்ம கூட அப்படி தான் நினைக்க நினைக்கிறோம். நம்ம சாதாரண ஒரு மக்களாக இருக்கிறோமே, நம்ம சாதாரண ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மிடத்தில் பணம் இல்லை, வசதி இல்லை, நம்ம யாரும் மதிப்பதில்லை என்று நாம் நினைக்கலாம். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவருடைய பிள்ளைகளை எப்போதும் அவர் வெட்கப்பட்டு போவார் நிச்சயம் செய்யவே மாட்டார். சத்துருக்கு முன்பாக, மனுஷனுக்கு முன்பாக எவ்வளோ பிசாசின் கிரியைகள் வந்தாலும் கூட கர்த்தர் நம்மை உயர்த்த ஒரு வல்லவனான தேவனாக இருக்கிறார். உங்கள் விண்ணப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் கேட்கிறதா இருக்கிறார். உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற ஒரு கர்த்தர். நிச்சயமாக உங்களுக்கு அப்படி ஒரு அதிசயமாக அதிசயத்தையும் அற்புதத்தையும் கர்த்தர் உங்கள் உங்களுக்கு இன்றும் செய்ய போகிறார். விசுவாசத்தோடு ஆண்டவர் விண்ணப்பத்தை ஏறெடுங்க, கர்த்தர் அப்படி செய்ய போ செய்வார். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். நம்ம கட்டுண்டவர்களாக இருக்க இருக்கலாம். நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நம்மை ஒதுக்காத ஒரு கர்த்தர்.
நம்முடைய நம்முடைய வார்த்தைகளை கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய கர்த்தரின் செவி மந்தமாகவில்லை நேரத்தில் பார்க்கிறோம். அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருடைய பார்வை உலகத்தின் எல்லா ஜனங்கள் மேலே நோக்கமாக இருக்கிறது. அவர் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை இந்த வேதத்தில் பார்க்கிறோம். நீங்கள் கேளுங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்கள் விண்ணப்பத்திற்கு செவி சாய்ப்பார். நீங்கள் அப்படி செய்வதற்காக கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, எளிமையான ஒரு விண்ணப்பத்தை கேட்பவரே, நாங்கள் எளிமையான இருக்கிறோம், சாதாரண மக்களாக இருக்கிறோம் என்று எங்களை புறக்கணிக்கிறார்கள் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் தகப்பனே. ஆனாலும் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் செய்த ஒரு கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இதை கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனை சகோதரி, கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார், நிச்சயமாக அதற்கு பதில் கொடுப்பார். ஆமேன். கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தெல்லாம் கேட்பார். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.